ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்க நகை தங்கவில்லையா, அடிக்கடி அடமானம் வைக்கிறீங்களா, இந்த மந்திரத்தை சொன்னால் போதும் தங்கம் மலை போல் சேரும், அடமானம் வைத்த நகை திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இது என்ன மந்திரம், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு தங்கம் அப்படிங்கிறது ஒரு குண்டுமணி அளவு கூட எங்ககிட்ட இருக்க மாட்டேங்குதுமா. கல்யாண வயதில் பெண் பிள்ளைகளை வைத்திருக்கிறோம், எங்களுக்கும் தங்க நகையெல்லாம் வாங்கி போட்டுக்கணும் அப்படின்னு நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு ஒரு பவுனோ 2 பவுனோ தான் வாங்குகிறோம். அதுவும் நாங்கள் எங்களால் வந்து போட்டுக்க முடியாமல் அதை கொண்டு போய் பேங்க்லேயோ இல்லை வேற எங்கேயாவது அடமானம் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லி பாருங்கள், நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு பவுனு 2 பவுனு அப்படின்னு வச்சுருப்பாங்க. அதை உடனே அவங்க அடமானத்துக்கு நீங்கள் வச்சிங்க அடமானத்திற்கு அப்படின்னாலே திரும்ப திரும்ப அடமானத்திற்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் தான் அங்கே உருவாகும். அதனால் நீங்கள் இப்போ புதுசாக ஒரு நகை வாங்குறீங்க அப்படின்னாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. சரிங்க, ஏற்கனவே வாங்கின நகை அடமானத்திற்கு போகாமல் இருக்கணும் அப்படின்னாலும் அதற்கான ஒரு மந்திரத்தையும் நான் உங்களுக்காக சொல்கிறேன். அந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த 2 மந்திரத்தையுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்குறேன், நீங்கள் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு எத்தனை பவுன் அடமானத்தில் இருக்குது, அது எத்தனை பவுன் திரும்ப கிடைக்கணும் அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரி, இப்போது நாம் நகையை அணியும் போது, இப்போ நீங்கள் புதுசாக ஒரு நகை வாங்குறீங்க, இல்லைன்னா பழைய நகையை உங்ககிட்ட இப்போ இருக்கிற நகையவே போட்டுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நாட்களில் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் நாளைய தினம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை ரொம்ப அற்புதமான நாள், வளர்பிறை வெள்ளிக்கிழமை வேற இல்லைங்களா? அந்த நீங்கள் அணியக்கூடிய நகையை கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் கல்லுப்பு, சுத்தமான நீர், இது மூணும் கலந்து அதை வந்து ஒரு 2 நிமிஷம் அந்த தண்ணியில் இருந்தால் போதுங்க. எடுத்து தொடச்சிட்டு நீங்கள் அது அணியும் போது இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு முறை சொன்னாலே போதும். ஓம் சொர்ண காஞ்சன மாதங்கி வசம் வா வசம் வா ஸ்ரீ ம ம தனூகரண புவாய நமோ நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை அப்படியே சொல்லிட்டு நீங்கள் அதற்கப்புறம் அணிந்து கொள்ளலாம். இது ஆணும் சொல்லலாம் பெண்ணும் சொல்லலாம். இப்படி சொல்லும் போது இந்த நகை உங்ககிட்டயே தங்கும்.
வேறு யாரிடமும் செல்லாது, அடமானத்திற்கும் செல்லாது இந்த நகை. அப்படி இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி அணியும் போது நிச்சயம் மேலும் மேலும் தங்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். 2 பவுன் வச்சிருக்கிறவங்க 20 பவுன் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த மந்திரம் வந்து உருவாக்கி தரும். சரிங்க, நாங்க அடமானத்துல வச்சுட்டோமே, அந்த நகையை நாங்க எப்படி திருப்பி மீட்பது அப்படின்னா, நீங்க அடமானத்தில் இருந்து மீட்டுட்டு வந்தாலும் சரி, இல்லைங்க நாங்க போட்டிருக்கிறோம் அந்த நகையை நாங்க கழட்டி வைக்கிறோம் அப்படின்னாலும் சரி, உங்க வீட்டில் நீங்க எந்த இடத்துல நகையை வச்சாலும் சரிங்க, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி வைங்க. திரும்ப அது வந்து அடமானத்திற்கு போகவே போகாது. என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வீட்டில் வைக்கும்போது சொல்லக்கூடிய மந்திரம். ஓம் ஐம் ஸ்ரீம் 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 சொர்ண ஆகர்ஷ்ண தேவ்ய ரட்சிப்பாய். இதை மட்டும் இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லிட்டு அங்கே நீங்கள் வந்து நகையை வச்சிருங்க. இப்படி சொல்லி வைக்கும்போது அந்த நகை எக்காரணத்தை கொண்டும் பேங்கிற்கோ இல்லை வேறு இடங்களுக்கோ அடமானத்திற்கு செல்லாமல் அது உங்களிடையே தங்கிக் கொள்ளும். இந்த இரண்டு மந்திரத்தை, ஒன்று நகையை நாம போடும்போது சொல்லக்கூடிய மந்திரம், இன்னொன்று நகையை கழட்டி நம்ம வீட்டில் வைக்கும்போது சொல்லக்கூடிய இந்த மந்திரம். இது இரண்டையுமே நீங்கள் நிச்சயம் இப்படி சொல்லி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. அந்த நகை நீங்கள் வாங்கின நகையும் நகை கடைக்கு போகாது, நகை கடையில் இருக்கக்கூடிய நகையை திரும்ப கிடைத்து உங்க வீட்டிலேயே தங்க வைக்கும். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் பலமாக இருந்தால் மட்டுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தங்க நகைகள்லாம் சேரும். சுக்கிரன் சரியில்லை உங்க ஜாதகத்துல அப்படின்னா நகை உங்ககிட்ட தங்காது. ஆனா இந்த மந்திரத்தை சொல்லும் போது தங்க நகை மேலும் மேலும் உங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். அவ்வளவு அற்புதமான இரண்டு மந்திரத்தை உங்களுக்காக நான் சொல்லியிருக்கேங்க. இந்த மந்திரத்தை கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், போய் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நாளைய தினம் சுக்கிரகோரை நேரத்தில் நீங்கள் அணிந்திருந்தால் கூட மறுபடியும் அதை கழட்டிட்டு நீங்கள் வந்து கழுவிட்டு அதற்கப்புறமாக நான் சொன்ன முறையில் கழுவிட்டு அதற்கப்புறம் இப்போ நான் அணியும் போது சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். அதே மாதிரி கழட்டி நாங்கள் வைக்கிறோங்க, நிறைய நகை இருந்தது நீங்கள் சொன்னீங்கன்னு எடுத்து போட்டு பார்த்துட்டு சொல்லிட்டு அதற்கப்புறம் வச்சோம் அப்படின்னா கூட பரவாயில்ல. இப்படி உங்களுக்கு நீங்கள் செய்யும்போது தங்க நகைகள் மேலும் மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஏன் நாம தங்க நகையை குறிப்பிட்டு சொல்றோம் அப்படின்னா, தங்கம் விலை நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டே போகிறது. புதிதாக நகை வாங்காவிட்டாலும் வாங்கிய நகைகளை பராமரித்து நம்ம பத்திரமா வச்சுக்கணும் இல்லைங்களா? அதனால பத்திரமாவும் வச்சுக்கணும், மேலும் மேலும் நம்ம நகையும் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எளிய மந்திரத்தை உங்களுக்காக நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் சித்தர்கள் சொன்ன மந்திரம். நம்ம அவங்க கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்காக நான் வந்து இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்க. திரும்ப அந்த நகை வந்து நீங்கள் அடமானத்துக்கே வைக்க மாட்டீங்க. இது எனக்கு அனுபவமாகவே நடந்த உண்மைங்க. நிச்சயம் உங்களுக்கு அது நடக்கும். நம்பிக்கையோட செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.